எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இந்த முல்லை செடி நீங்கள் நித்திய மல்லியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த லாஸ்ட்டில் இருந்துச்சு. அதை எடுத்து பூக்கவும் இல்லை சரியாக, ஒன்று ரெண்டு தான் பூக்கும். இப்போ பாருங்கள், இது தினமும் எவ்வளோ பூ கொடுக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது பாருங்கள், இது பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒடிச்சு விட்டுறணும். இங்கே பாருங்கள், பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ இது பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வெயில் சீசன் இப்போ வந்து சீசன் முடியுது இல்லையா, வெயில் சீசன், அதனால கொஞ்சம் கம்மியாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் வந்து அதிகமாக பூக்கும். அந்த சைடு எவ்வளோ கொத்தாக இருக்குது பாருங்கள், நிறையா இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு இருபது பூ பூக்குது இது. நான் நித்தியமல்லி ஃபஸ்ட்டு வீட்டில் வச்சுருந்தேன், முத்தமிழ் நகர் வீட்டில் வச்சுருந்தேன். இப்போ இங்கே வந்து தான் எனக்கு சரியாக அது வைக்கிறதுக்கு முடியாமல் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ கூட இதுக்கு நான் சரியான பந்தல் போட்டு கொடுக்கல, என்னால் போட முடியல. அதனால் கஷ்டமாக இருக்குது. இந்த இந்த பூவோட பூ இந்த பூ எடுத்துக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.